வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றல் கொண்ட சபையானது, பெருமகா சபையானது, இறைமகா சபையானது, இறை பிரபஞ்ச சபையானது, இறையோர்கள் யாவரும் வந்தமர்ந்து இறையுடனே கலந்து சித்த தேவர்கள் ஒன்றாய் சங்கமித்த சிவமகா பிரபஞ்ச, சித்தமகா பிரபஞ்ச, ஞானமகா பிரபஞ்ச, உயர்மகா பிரபஞ்ச என்கின்ற ஞான வளாகத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வென்பது, நடைபெறப் போகின்ற நிகழ்வென்பது ஒட்டுமொத்த கணங்களின் ஆற்றலையெல்லாம் ஒன்றாக இணைத்து ஓராற்றலாய் வடிவமைத்து சித்தர்கள் தலைவனாம் அகத்தியன் எடுத்த அற்புத முயற்சியாக யுகம் மாறி ஆக வேண்டும், யுகத்தை அழிக்காது யுகத்தை படைக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலையை இறை நிலை கொண்ட சித்தர்கள் யாவரும் தன்னிலை கொண்டு இறநிலையுடனே சங்கமித்த அற்புதமான தலமாக இத்தலத்தை, இச்சபையை, இச்சித்தனை உலகமெங்கும் பறைசாற்றி அதன் மூலமாக அத்தகைய நல்யுக மாற்றத்தினை நிகழ்த்த வேண்டும் என்கின்ற இறை உயர் சூட்சமம் நடந்தேறி வருகின்ற நிலையிலே தேவாதி தேவர்களும் வந்தமர்ந்து தேவலோகமாக பூலோகமும் காட்சி அளிக்கின்ற இச்சபையிலே 27,000 கோடி லோகங்களில் ஆற்றலாய் இருக்கின்ற திருமுருகப் பெருமான் அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து மருதமலையும் ஒன்றாக கூட்டி சென்று வருகின்ற நிலையிலே அமர்ந்த தலமே இத்தலம். அதாவது எல்லா லோகங்களிலும் இருந்து வந்த திருமுருக ஆற்றலானது இத்தகைய தலத்திலே தங்கி அந்த அவதார நிகழ்வானது இத்தகைய தலத்திலே தங்கி அனைத்து ஆலய நிலைகளுக்கும் லோகங்களுக்கும் சென்று வருகின்ற நிலையிலே அனைத்து லோகங்களையும் இங்கிருந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான நிலை தவழ்ந்து வருகின்றது இச்சபையில். பரந்தாமன் 10 அவதாரங்களை கல்கி அவதாரத்தை எடுக்கக்கூடாது என்ற சொன்ன அத்தகைய நிலைக்காக கல்கி அவதாரத்தையும் சபைக்கு தாரை வார்த்து 10 அவதாரங்களையும் ஆதிகைலாய சிவசூட்சமனுக்கு தாரை வார்த்து அற்புதமாக வந்து சத்தியநாராயணம் கேட்ட வரம் கொடுக்கின்ற சத்தியநாராயண கோலத்திலையும் இங்கே வந்து அமர்ந்த சபை சிவ அவதார தலமாக கருதப்படுகிறது. நாராயண பேராற்றலும் ஒன்றாக இணைந்து ஒட்டுமொத்த ஆற்றல்கள் ஒரு நிலையில் அமர்ந்த சபையினால எல்லாமே சங்கமித்த தலமாக இத்தலம் கருதப்படுது. அதனால தான் இங்கே இருந்து தான் யுகத்தை மாற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. அதுக்கு தான் 11,000 யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனோட ஆற்றலை வெளியே எடுக்கக்கூடிய நிகழ்வு இங்கே நிகழ்ந்திருக்கு. எல்லாமே சபை அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குது அப்படிங்கிறதோட சித்தனோட அவதார சூட்சமத்துக்குள்ள சபையை வச்சு அதில் இருந்து அதற்குண்டான அவதார சூட்சமத்துக்கு கொடுக்கப்பட்ட நூலாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு சொல்லப்படுது. அது பிரபஞ்சமே நூலாக வடிவமைக்கப்பட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த சிவமே பிரபஞ்சம், பிரபஞ்சமே சிவம் அப்படிங்கிற நிலையில அந்த சிவமே நூலா வந்த நிலை. பரந்தாமன் கல்கி அவதாரத்தை கொடுக்கறதுனால எல்லாமே ஒன்றா சேர்ந்துருச்சு இந்த தளத்தில். திருமுருகனோட ஆற்றல், அகத்திய பெருமானோட ஆற்றல், அண்ட சராசரத்தோட ஆற்றல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சித்தன் அவதார நிகழ்வை அதில் சொல்லக்கூடிய வரைய கருத்துக்கள் அதில் தான் வருது. எல்லாமே அவதார நிகழ்வாக சொல்லி அங்கே இருந்து சித்தனை தாங்கிய சீடர்கள் உலகம் பூரா வலம் வரணும். சித்தன்ட்ட இருக்கக்கூடிய சிவநூல் தாங்கிய சீடர்கள் எல்லா எல்லைகளையும் வளரணும். அப்போ என்ன இருக்கணும், அவங்ககிட்ட தகுதிகள் என்ன இருக்கணும், சித்தன்ட்ட இருக்கக்கூடிய தகுதிகள் என்னதான் அந்த சபையில கொள்கையாக வைக்கப்பட்டு இருக்கு. அன்பே இறைவன் அப்படிங்கிற முதல் நிலை கொண்ட கொள்கை, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லப்பட்ட கொள்கை தான். அதுதான் பிரதான கொள்கையா சபை வச்சிருக்கு. அதிலே எல்லாமே அடங்கியது. ஜீவகாருண்யம் எல்லா நிலைகளும் அதுக்குள்ளே அடங்கிறது. பிறை துன்புறுத்தக்கூடாத நிலை, பாவங்கள் எது, புண்ணியங்கள் எது, புண்ணியங்கள் செய்தா என்ன நிகழும், பாவங்கள் செய்தா என்ன நிகழும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே சொல்லப்பட்டு வருது. எத்தனையோ இதிகாச புராணங்கள்ல ஞானிகள், யோகிகள், மகான்கள் எல்லாம் படிப்படியாக சொல்லிப்பட்டு வந்தாலும் கூட ஜென்மங்கள் இருக்கு அப்படிங்கிறது இங்கே நிரூபணமாக ஆக்கப்பட்டு அந்த உண்மையை உயர்வாக சொல்லப்படுற இடம் இது. சென்ற ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், ஜென்மங்கள் தொடரும். தொடராமல் இருக்கிறதுக்கு புண்ணியங்களை பெருக்கணும், இறைநிலை அடையணும், இறை இயக்கம், இறை இயங்க வேண்டும், பிரபஞ்சம் இயங்க வேண்டுமே எனதான் ஜீவராசிகள்லாம் படைத்து விட்ட இடத்துல வரணும் அப்படிங்கிறதான் சிவனோட அந்த அவா, பிரபஞ்சத்தோட நிலை. ஆனால் வந்த இடத்துல பார்த்து தங்கி வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளரும் மீண்டும் மீண்டும் மனுஷன் பிறவி எடுக்காங்க. அதை தவிர்க்கிறது எப்படி, இறைநிலை சித்த நிலை அப்படி அடையிறது எப்படி, சிவநிலை அடையிறது எப்படி அப்படிங்கிற அந்த ஞான நிலையை கற்றுக்கிறது எப்படிங்கிற விஷயம், உயர்வான விஷயங்களை வேற எங்கேயும் இல்லாங்க இங்கே தேவர்களும் சித்தர்களும் மனித ரூபத்துல அமர்ந்து நிகழ்த்தக்கூடிய நிகழ்வு இந்த சபையில நிகழ்த்துது. இங்க உயர் பணியா பிரபஞ்ச பணிக்காகத்தான் இந்த சபை யுகமாற்ற பணிக்காகத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. வேற எந்த நோக்கமும் கிடையாது. அப்போ யுகம் எங்க இருந்து மாற வேணும் அப்படிங்கிறதுல அது மனிதர்களுக்குள்ள மாற்றினா தான் யுகம் மாறும் அப்படிங்கிற நிலையை உயர்வா கொண்டு எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் அந்த தன்மையை சூட்சமத்துல பரவிட்டு இருக்கு. மானிடர்கள்ட்டையும் வந்து இங்க சபைக்கு வந்தவங்க தான், சீடர்களா இருக்கிறவங்க தான் அப்படிங்கிற நிலை இல்லாம சூட்சமத்துல பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் இறையாற்றல்கள் இறை சபையில இருந்து பரவி அது வந்து உயர் சூட்சமத்துல என்ன பேரண்டம் பெருமகா ஆற்றல்கள்லாம் இங்க ஒட்டுமொத்த பிரபஞ்சமே 27,000 கோடி ஈரேழு 14 லோகம் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய லோகங்கள்ல உள்ள புண்ணிய ஜீவன்கள்லாம் புண்ணிய ஆற்றல்கள்லாம் அவதார சூட்சமங்கள்லாம் இங்க வந்து சங்கமிச்சதுனால எல்லார்ட்டையும் இருந்து வரக்கூடிய அந்த புண்ணிய நிலைகளும் அந்த 11,000 யுகமா தவம் இருந்த சிவமகா வாலை சித்தன் புண்ணிய நிலையோட சூட்சமத்துல இணைஞ்ச நிலையா இருந்தாலும் இயல்புலையும் மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டு அந்த ஆற்றல் வந்து பிரபஞ்சம் முழுவதும், ஏன்னா அவள் ஆற்றல் இருந்தால் தான் கலியில மண்டி கிடக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகள் எனக்கு மட்டும் நான் மட்டும் நானே உயர்ந்தவன் எனக்கு உரியது அனைத்தும் அப்படின்னு அந்த ஆணவ நிலையில அகந்த நிலையில இறைநிலை உணராது, எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கிறது கூட தெரியாது, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட தெரியாது இருக்கின்ற மாந்தர்கள் மத்தியில அந்த இறை உனக்குள்ளதான் இருக்கு, நீ இறைய உணராம இருக்க, நீ இருக்கும்போது இறைவன், நீ என்ன ஆணவம் இருக்கும்போது நான்கிற நிலை இருக்கும்போது இறைவன் உனக்குள்ள வந்து இறைநிலை வெளிப்படாத உனக்கு இறைநிலை அப்படிங்கிற நீ இதே நிலையில இருக்கும்போது பாவங்கள் அந்த இடர்கள் இன்னல்கள் எல்லாமே ஆணவ, அதாவது காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகள் மிகுதியாகும் போது பாவ நிலைகளுக்குள்ள உன்னை கொண்டு போயிரும் அப்படிங்கிறத விளக்கமா எளியோர்களுக்கும் ஒண்ணுமே புரியாதவர்களுக்கும் பாமரர்களுக்கும் புரியும்படி மிக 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 எளிமையா வாழ்ந்து காட்டி சொல்லி காட்டி என்ன அதை சுட்டி காட்டி நடத்தக்கூடிய நிகழ்வு தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க வந்து நடந்து அவங்க மாறும்போது யுகம் மாறும் அப்படிங்கிறத ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நிகழ்வா, இல்லைன்னா இங்க இருந்துக்கிட்டு யுகத்தை மாத்துறது வேற வழியில மாத்திரலாம்னா அழிக்கத்தான் செய்யணும். எல்லாத்தையும் தரமட்டமா ஆக்கிட்டு அதற்கு பிறகு புதிய ஜீவராசிகளை உருவாக்கி அதன் மூலமா புண்ணிய லோகத்தை எடுக்க தான் நாராயணனோட நிலையா இருந்தது. அதை தான் தடுத்தாட்கொண்டு இப்ப சுத்தப்படுத்தும், தூய்மைப்படுத்தும், அதை வந்து உயர்வுபடுத்துதும், உன்னதப்படுத்தும். மாந்தர்கள் நிலைக்குள்ள போய் வேற்று மாற்று நிலைகள்லாம் வேறறுத்து உயர் நிலைக்கு கொண்டு வருவோம். அது தர்ம யுகத்துல சத்திய யுகத்துல அவங்கள வந்து வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லி மற்ற மாறா நிலைகளை மாற முடியாத தன்மைகளை வினை சூழ்ந்து நான்கத அகநிலைக்குள்ள இருந்து ஆணவ நிலைக்குள்ள இருந்து அகபாவ நிலைக்குள்ள இருந்து தான் என்ற அகந்தையோட நிலைகின்றவர்கள் இத்தகைய தர்ம யுகத்துக்குள்ள புண்ணிய யுகத்துக்குள்ள வரா நிலைக்குள்ள போய் அவங்க எப்படி அழிக்கப்படுதாங்கன்னா சந்ததிகள் வந்து அவனோட முடியக்கூடிய நிலைகளும் மாறுபட்டு சந்ததிகளும் சரியில்லாத சந்ததிகளா அந்த குடும்பத்துல ஜெனித்து அது நடைமுறைக்கு ஒவ்வாத இந்த லோகத்துல எப்படி எப்படி நடந்தா அழிவுகள் வருமோ அந்த பாதையெல்லாம் நோக்கி அவங்களோட சந்ததிகள் சென்று வேறறுக்கப்படுகின்ற நிலையா இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இதுதான் உண்மை. இங்க நடக்க போகிற விஷயம் அதான் உண்மை. வேறறுக்கப்பட்டு அந்த சந்ததிகளே இல்லாத நிலையில போய் இறைவன் வந்து நம்ம என்ன தொடர்புடைய என்ன சந்ததிகள் இருந்துகிட்டே இருந்தா அந்த தீய செயல் செஞ்சவனோட அவனோட அந்தனோட நிகழ்வுகள் ஒன்னோட ஒன்றோட நம்ம சொல்லுதோம்ல டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லுதோம்ல, அந்த நிகழ்வுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காண்டி திருந்தலைன்னா விட மாட்டாங்கள். அதற்கு வந்து இறைவன் அனுமதி கொடுத்திருக்காரு. அதனால புண்ணிய நிலைகளை நோக்கி வாருங்கள். எதனாலும் வணங்கிக்கோங்க, என்னனாலும் செஞ்சுக்கோங்க, என்ன நிலையினாலும் நின்னுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க, உயர்வா சந்ததிகளோட கொஞ்சம் குழாவி இருந்துக்கோங்க. அது அவங்க அதாவது இந்த இகலோகத்துல இருக்கிற மனுஷங்களோட உயர்ந்த ஆனந்த நிலையில, உயர் சந்தோஷ நிலையில உங்களோட சந்ததிகளோட, உங்களோட வாரிசுகளோட, உங்க இணை துணையோட இருந்து வாங்க. ஆனால் அது யாருக்கும் பாதிக்கக்கூடாது, எங்கேயும் இருந்து எடுக்கப்பட்டதா இருக்கக்கூடாது, யாரோட கண்ணீர் மேலையும் அது அமர்ந்து அத்தகைய ஆனந்த நிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சிவசபையோட அற்புதமான நிலை. நான் என்ன செஞ்சேன், எனக்கு கொடுத்தாங்க, அங்கிட்டு கூடி வந்தது, இங்கிட்டு கூடி வந்தது, அவன் கொடுத்தான் இவன் கொடுத்தான், அப்படி வந்தது இப்படி வந்தது, நிலையெல்லாம் எங்க இருந்தது, எப்படி வந்தது, யார் கொடுத்தா, எங்க இருந்து எடுக்கப்பட்டது, யார் கண்ணீர்ல இந்த நிலை வந்து உருவாக்கப்பட்டதுன்னு ஆராய்ச்சி பண்ணித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் வாழும்போது தர்ம யுகத்துல நம்ம படியெடுத்து வைக்கும். எப்படியோ வந்தது, யாரோ கொடுத்தாங்க, நான் சொல்லலை, அவன் செஞ்சான், அவன் எனக்கு ஒன்றும் தெரியாது, அவ செஞ்சா, அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற நிலையெல்லாம் இல்லாம எவங்க செஞ்சாலும் கூட இருந்தா உனக்கும் அத்தகைய நிலை வரும். நீ யுக மாற்றத்திற்கு உண்டான நிலையில இருந்து அந்த நீ வந்து தள்ளி வைக்கப்படுவாய், தவிர்த்து வைக்கப்படுவாய், மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி மாற்றுவோம், மாற்றிக்கிட்டே இருப்போம். மாறாத அவங்கள பிரபஞ்சம் மாற்றி அமைச்சே தீரும் அப்படிங்கிற விஷயத்த உண்மையை உறக்க சொல்லையில கொஞ்சம் சலனங்கள் வரத்தான் செய்தும் பார்க்கின்றவர்களுக்கு அங்கு இங்கு எங்கு எந்த திசையில இருந்தாலும் கேட்டுக்கோங்க. உண்மை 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 அது மட்டும்தான் இங்கே இருக்கும். அன்பு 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 அந்த விஷயங்கள் மட்டும்தான் இங்கே ஆயுதமாக செயல்படுது. மற்ற நிலைகள் இல்லை. எந்த தெய்வத்தையும் வணங்க, எந்த சித்தர்களையும் வந்த, எந்த மகான்கள் யோகிகளை வணங்க, ஏன் உங்க வீட்டில் இருக்கிறவங்கள கூட கடவுளாக வச்சு வணங்கிட்டு வாங்க. கணவனே கண் கண்ட தெய்வம், மனைவியே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு, குழந்தைகளே கண் கண்ட தெய்வம் அப்படின்லாம் வணங்கக்கூடியவங்க இருக்காங்க. கடவுளை வணங்காட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கடவுள் தன்மையோட இறை தன்மையோட வளம் வாங்க அப்படிங்கிறதான். இங்கே வாங்க, சித்த சபைக்கு வாங்க, அங்கே வாங்க, மலை மேலே ஏறுங்க, தவம் பண்ணுங்க, தலைகீழ தொங்குங்க, அந்த விஷயம்லாம் சொல்ல. அதிகாலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிங்க, அதை கூட நீங்கள் விட்டுட்டாலும் மனிதத்தன்மையில இருந்து மாறாது. மனிதன்னா இறைவனோட பிம்பந்தான் மனிதன். அப்போ மனிதன்ட்ட இறைவனோட தன்மை இருக்கும். அதை கையில் எடுக்கல நீ எந்த ஆலயங்களுக்கும் போக வேண்டாம், எந்த விஷயங்களும் செய்ய வேண்டாம், எந்த வழிபாடுகளும் சொல்ல வேண்டாம். யாரோட ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய சரவண பவாய, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமோ நாராயணாய, இந்த எந்த மந்திரங்களும் கூட நீ ஜபிக்காம என்ன வழிபாட்டு முறைகள்லையும் இருந்தாலும் கூட நீ வந்து எதையுமே இல்லாம மனித நிலையோட இருங்க, இறைவன் உங்களை தேடி வருவான் அப்படிங்கிறத உயர்வான தத்துவத்தை வந்து வச்சு தான் இந்த சபையை சித்தர்களும் தேவர்களும் மகான்களும் யோகிகளும் எல்லாரும் வடிவமைச்சு அமைஞ்சு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அற்புதமான வார்த்தைக்கு, நிலையான அந்த வார்த்தைக்கு அற்புதமான யாதும் ஊரே யாவரும் கேளீர் அற்புதமான அந்த வார்த்தையும் சிவசபையோட அந்த மந்திரம் சொல்லா வச்சு அன்பே சிவம் என்கின்ற அற்புதமான நிலையும் மகுடமா தரிச்சு அரசாட்சி பண்ண சிவபெருமான் அமர்ந்திருக்காரு, அகத்திய பெருமான் அமர்ந்திருக்காரு, பரந்தாமன் அமர்ந்திருக்காரு. 10 அவதாரங்களும் துணையா இருக்கு. ஆற்றல்கள், அன்னையோட ஆற்றல்கள் நித்தம் நித்தம் வந்து அனுகிரகம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. 27,000 கோடி லோகங்கள் புண்ணியம் இருக்கு. 11,000 யுகமா சேர்த்து வச்ச பிரபஞ்சம் புண்ணியம் இருக்கு. இத்தனை விஷயத்தையும் நீங்க சிவசபைக்கு வரையில பணியாற்றுதுன்னா என்னது, வந்துட்டு போறதே பணிதான், வணங்கி நிற்கிறது பணி, அடுத்தவங்ககிட்ட சொல்லோடு அதோட உயர்வான பணி. இதுதான் இங்க வேற ஒன்றும் செய்யப்படல. 2-3 பேர்கிட்ட சொல்லையில அதற்கு உயர்ந்த பணி. இந்த விஷயங்கள்லாம் செய்யல. சிவசபைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மோந்து வைக்கல, ஏதோ ஒரு தொண்டு செய்யல, சுட்டி காட்டையில கர்ணன் கையை காமிச்சாம்ல, அங்க போடுதாங்க அன்னதானம் அப்படின்னு அங்க இருக்கு சித்த சபைன்னு காமிச்சா போதும். நீ நேர்மையா போ, உயர்வா போ, அடுத்தவங்களுக்கு துன்பம் இழைக்காத, நம்ம பிள்ளைகளும் பிள்ளை, அடுத்தவங்க பிள்ளைகளும் பிள்ளை, எல்லா ஜீவராசிகளும் ஒன்று அப்படிங்கிற நிலைக்குள்ள போகையில நீயும் இறை சபையோட எங்க இருந்த போதும் இறை சபையோட சீடர் தான் அப்படிங்கிற சொல்லி பிரபஞ்சம் வேற்று மாற்று மொழிகள், வேற்று மாற்று மாகாணங்கள், வேற்று மாற்று தேசங்கள்ல எங்க இருந்துட்டாலும் அவங்க சிவசபை சீடர்கள். எத்தகைய தெய்வத்தை எத்தகைய மத நிலையில வணங்கி வந்த போதும் அவங்க சிவசபை சீடர்கள் தான். அதுதான் இறைவனோட நோக்கம், இறைவனோட கொள்கை அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான நேரத்தில் இன்று வந்து முப்பெரும் ஆற்றல்கள் வந்து ஆசி சொல்லதா சொல்லியிருக்காங்க. எல்லாமே பிரபஞ்ச ஆற்றல்கள், ஒன்றுக்கொன்று சளைத்த ஆற்றல்கள் இல்லை, எல்லாமே கலந்த ஆற்றல். இருந்தாலும் இன்னைக்கு அகத்திய பெருமான், சிவமகாவாலை சித்தர், திருமுருகப்பெருமான் 3 பேரும் சொல்லி சேர்ந்து ஒன்றா இணைஞ்சு உயர்வான ஆசியா சொல்ல இருக்காங்க. அற்புதம் நிகழக்கூடிய அற்புதமான நாள் இது. வேற்று மாற்று நிலைகளை வேற இருக்கக்கூடிய நாள் இது. சீடர்களுக்கு இருக்கக்கூடிய இடர்கள், இன்னல்கள், திருஷ்டி நிலைகளெல்லாம் களையக்கூடிய அற்புத நிகழ்வாக இந்த ஆசி இருக்கும். உயர்வான ஞானத்தை அருளக்கூடிய ஆசியா இருக்கும் இது. உயர்நிலை அடையும் போது இடைத்தடை, இடைநிலைகள், வேற்று மாற்று நிலைகள்லாம் வர்றது சகஜம். அது பிரபஞ்சத்தில் உள்ள ரகசியம். அந்த விஷயங்களையெல்லாம் வேற இருக்கும் நிலையாக இன்றைய அற்புதமான ஆசி இருக்க போது அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய ஆசியா இருக்கக்கூடிய இது அற்புதம் நிகழக்கூடிய ஆசியா, ஆனந்தம் அளிக்க, ஆனந்த நிலை அளிக்கக்கூடிய அற்புதமான ஆசியா இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி திருமுருகப்பெருமானை அழைக்க அகத்தியம் என்னும் அற்புதமான பிரபஞ்ச மாமுனியின் ஆசானின் அப்பனின் ஐயனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியமே ஜெயம் என்கின்ற அற்புதமான நிலைதனை மீண்டும் 7 14 லோகங்களுக்கும் கேட்க உரைத்து திருமுருகப்பெருமானை அழைக்கின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேற உள்ளது. ஓம் அகத்தீசாய நம.